கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, வளர்பிறை தசமி. அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை ஏகாதசி. ஹஸ்த நட்சத்திரம் காலை ஒன்பது மணி நான்கு நிமிடங்கள் வரை, பின் சித்திரை நட்சத்திரம். தியாகியம் முப்பது புள்ளி பூஜ்ஜியம் ஏழு நாளிகைக்கு அமிர்த யோகம், எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று சுப முகூர்த்த தினம், ஸ்மார்த்த ஏகாதசி. மாயவரம் ஸ்ரீ கௌரி மாயூரநாதர் திருக்கல்யாண வைபவம். இன்று காஞ்சி குமரக்கோட்டம் முருகப்பெருமான் ரதோற்சவம். இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திர அஷ்டம நட்சத்திரங்கள்: சதய நட்சத்திரம் காலை ஒன்பது மணி நான்கு நிமிடங்கள் வரை, பின் பூரட்டாதி நட்சத்திரம். திதி ஏகாதசி. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் ரிஷப லக்னம். இருப்பு ஒரு நாளிகை இருபத்தி மூன்று வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் உயர்வு, ரிஷபம் சிந்தனை, மிதுனம் தோல்வி, கடகம் வெற்றி, சிம்மம் லாபம், கன்னி பெருமை, துலாம் நன்மை, விருச்சகம் பாசம், தனுசு முயற்சி, மகரம் சாதனை, கும்பம் சினம், மீனம் உயர்வு.